தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம இன்னைக்கு அந்த வீட்டுக்கு போக போகிறோம். எதுக்காக அப்படின்னா இந்த பிளான்ட்டை பார்க்கறதுக்கு தான். ஸோ இந்த பிளான்ட்டுடைய நேம் வந்து Pampas Grass அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே விகரஸாக வளரக்கூடிய இந்த புல் வகை செடி வந்துட்டு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் யூஎஸ், யூகே அந்த மாதிரி இடத்துலலாம் ரொம்ப பாப்புலர். சம்மர் டைமில் இந்த செடிகள்லேருந்து இந்த மாதிரி அழகான பூக்கள் வந்து பூக்கும். இதை வந்து இங்கிலீஷில் ப்ளூம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வின்டர் டைமில் ட்ரை ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்கு, டெக்கரேஷன் பர்பஸ்க்குலாம் இதை வந்து கட் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. ரொம்பவே பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஆன்லைனில் கூட பிளாஸ்டிக்கில் இந்த மாதிரி நிறையா நீங்கள் வந்து சேலுக்கு பார்த்துருப்பீங்க. இவங்க வந்து என்னோட பக்கத்து ஸ்ட்ரீட்டில் இருக்காங்க. லாஸ்ட் இயரே இவங்ககிட்ட கேட்டு 2 கட்டிங்ஸ் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன் இந்த ப்ளூம்ஸை. இந்த வருஷம் எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும். ஸோ அதனால் கட் பண்ணிட்டு போகலான்னு இங்கே வந்திருக்கேன். இதை ஹார்வெஸ்ட் பண்ணுற டைம் ரொம்ப முக்கியம். கரெக்டாக இந்த ப்ளூம்ஸ் வந்துட்டு ஓப்பன் ஆகிற டைமில் கட் பண்ணணும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கட் பண்ணோம் அப்படின்னா இது எல்லாமே உதிர்ந்துரும். ஸோ அது வந்து கரெக்டாக ஓப்பன் ஆகி கொஞ்ச நாள்லேயே இதை கட் பண்ணிடணும். அப்போ தான் ட்ரை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். 2 டேஸ் முன்னாடி சரியான புயலுங்க. அதனால நிறைய இந்த ப்ளூம்ஸ் எல்லாம் வந்து சாஞ்சிருந்தது. ஸோ அவங்கக்கிட்ட கேட்டு சாஞ்சிருக்கிறத மட்டும் நான் கட் பண்ணிக்கவான்னு கேட்டேன். அவங்களும் ஓகே அப்படின்னு சொன்னாங்க. மோஸ்ட்டாக இது பூத்து ஒரு மாதத்தில் வந்து ஃபுல்லாக காஞ்சி ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி ப்ரிசர்வ் பண்ணி வச்சோம் அப்படின்னா ரொம்ப வருஷத்துக்கு அது இருக்கும் அப்படியே. ஸோ இந்த மாதிரி நான் வந்து நிறைய கட் பண்ணிட்டு வந்திருக்கேன். கட் பண்ணிட்டு வந்தது வந்துட்டு அந்த புல்லுடைய இலைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த இலைகள், அந்த தண்டு அதெல்லாம் வந்துட்டு எடுத்துட்டு வெறும் இந்த ப்ளூம்ஸ் மட்டும் இருக்க மாதிரி நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம். ஸோ அது எல்லாத்தையும் இப்போ கட் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி. சன்லைட்டில் பார்க்கும்போது சில்வர் கலரில் ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ இதை நம்ம வீட்டுக்குள்ளே வாசில் போட்டு வச்சிடலாம். சன்லைட் படாத ஒரு இடத்துல வைக்கும்போது இதோடைய லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்த அந்த ப்ளூம்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ளாஷ் லைட்டில் பார்க்கும்போது. இது வந்துட்டு லாஸ்ட் இயர் நான் எடுத்துகிட்டு வந்தது. ஸோ இது வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது. இந்த வருஷம் நம்ம எடுத்துகிட்டு வந்தது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. மேபி இன்னும் கொஞ்சம் அது வளர்கிற அளவுக்கு நம்ம விட்டுருக்கணுமோ என்னமோ. இன்னொருத்தவங்க வீட்டில் இருக்குது. ஸோ அவங்க வீட்டில் இன்னும் கொஞ்சம் நாளுக்கு அப்புறமேட்டு போய் கேட்க போகிறேன். ஸோ மேபி நம்ம அந்த டிஃப்ரென்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் வளரணுமா இல்லை இந்த டைம்லேயே எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் இந்த மாதிரி எங்கேயாச்சும் பார்த்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்க கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெக்கரேஷன் பர்பஸ்க்குலாம் ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த பிளான்ட் வந்து விகரசாக வளருது அப்படிங்கிறதுனால நிறைய கார்டன்ஸில் இப்போ இதை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. பட் ஆனால் இந்த பிளான்ட்லேயே வந்துட்டு மினியேச்சர் வெர்ஷன் இருக்குது. அதோடைய நேம் வந்து டைனி பேம்பா. ஸோ அந்த பிளான்ட் வந்து நம்ம கார்டனில் இருக்குது. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.